ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1642வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 8ஆம் பத்து 5ஆம் திருமொழி 5ஆம் பாசுரம் இன்றைக்கு நாம் அனுபவிக்க வேண்டியது. திருக்கண்ணபுரத்தை மங்களாசாசனம் செய்யக்கூடிய 8ஆம் பத்து, அதிலே 5ஆம் திருமொழியின் 5ஆம் பாசுரம். முன்பாடலில் பூமி பிராட்டியின் சுமையை குறைக்க பாரத போரில் வெண்சங்கு ஊதின செயலில் ஈடுபட்டு அவள் நிலையிலிருந்து பேசியவர் இந்த பாடலில் பெரிய பிராட்டியாருக்கு சோர்வை நீக்கும் எம்பெருமான் திருமோதிரத்தில் ஈடுபட்டு அவள் நிலையை பேசுகிறார். அந்திப்போது என்னை வாட்டுகின்றது என்கிறாள். ஏழு மாமரம் துளைபட சிலை வளைத்து இலங்கையை மலங்குவித்த ஆழியான், கணையாழியை உடையவன். ஏழு மாமரம் துளைபட சிலை வளைத்து இலங்கையை மலங்குவித்த ஆழியான் நமக்கருளிய அருளொடும் பகல் எல்லை கழிகின்றதால், அருளொடும் பகல் எல்லை கழிகின்றதால் தோழி நாம் இதற்கு என் செய்தும், நாம் இதற்கு என் செய்தும் துணையில்லை சுடர் படு முது நேரில் ஆழ வாழ்கின்ற ஆவியை அடுவது ஓர் அந்தி வந்தடைகின்றதே. ஆழியான் என்றால் கணையாழியை உடையவன், மலங்குவித்த கலங்க பண்ணிய, கடலை கலங்க பண்ணிய என்று பொருள். சுடர் என்றால் சூரியனை குறிக்கிறது, முதுநீர் என்றால் கடல். ஆக ஏழு மாமரம் துளைபட, ராமபிரான் அம்பு இது சுக்ரீவனுக்காக செய்தான் அல்லவா, அதை இங்கே குறிக்கிறார். ஏழு மாமரம் துளைபட சிலை வளைத்து இலங்கையை மலங்குவித்த ஆழியான் நமக்கு அருளிய அருளொடும் பகல் எல்லை கழிகின்றதால் தோழி நாம் இதற்கு என் செய்தோம், என்ன செய்வோம் நாம், துணையில்லை சுடர்படு முதுநேரில் ஆள வாழ்கின்ற ஆவியை அடுவதோர் அந்தி வந்து அடைகின்றதே என்று புலம்புகிறார் பரகால நாயகி. ஏழு மாமரங்களை சுக்ரீவனுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துவதற்காக துளைபடும்படியாக வில்லை வளைத்தவனும் இலங்கையை கலங்கச் செய்தவனும் கணையாழியை கையிலே உடையவனுமான ராமபிரான் நம் விஷயத்தில் செய்த அருளோடு கூட பகல் பொழுதும் முடிந்து விட்டது. அந்தோ வாராய் தோழி, இந்த ஆபத்துக்கு நாம் என்ன பரிகாரம் செய்ய வல்லோம்? துணை நிற்பார் யாரும் இல்லை. சூரியனானவன் தான் தோன்றிய கடலின் உள்ளே மறைந்து போக பிழைத்திருக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிற உயிரை முடிப்பதான ஓர் அந்திப்பொழுது வந்து சேர்கின்றதே.
என்று கூறுகிறாள் பரகால நாயகி. இரவு வந்தது, அது அந்த இருள் என்னை துன்பப்படுத்துகிறது. அப்படி என்னை என் உயிரை முடிப்பதற்கான அந்திப்பொழுது வந்து சேர்கின்றதே என்று சொல்லுகிறார் பரகால நாயகி. அன்பர்களுக்கு அருள் செய்பவன் என்று புகழ்பெற்ற பெருமான் இதுவரையில் நமக்கு செய்திருந்த அருளும் போயிற்று, பகல் பொழுதும் போயிற்று. சுக்ரீவனுக்கு நம்பிக்கை அளிக்கச் செய்த செயல் என்ன? சுக்ரீவன் ராமபிரானால் அபயம் தரப்பட்ட பின்பும் மனம் தெளியாமல் சுக்ரீவனுக்கு நம்பிக்கை வரவில்லை. வாலியின் பேராற்றலை பற்றி பலவாறு சொல்லி வாலி மாமரங்களை துளைத்ததையும் துந்துபியின் உடல் எலும்பை ஒரு யோசனை தூரம் தூக்கி எறிந்ததையும் குறித்து பாராட்டி கூறி, இவ்வாறு பேராற்றல் அமைந்த அவனை வெல்வது சாத்தியமாகுமா என்று கேள்வி எழுப்பினான் சுக்ரீவன். அது கேட்ட லக்ஷ்மணனும், உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று அவனை கேட்டான். அதற்கு சுக்ரீவன், ராமபிரான் நீர் பூத்த நெருப்பு போல தோன்றினாலும் வாலியின் வல்லமையை நினைக்கும் போது சந்தேகம் உண்டாகிறது. 7 மராமரங்களையும் துளைத்து இந்த துந்துபியின் எலும்பையும் 200 விரக்கடை தூரம் தூக்கி எறிந்தால் எனக்கு நம்பிக்கை உண்டாகும் என்று சொன்னான். சுக்ரீவனுக்கு நம்பிக்கை உண்டாக்குவதற்காக அவனது வார்த்தைக்கு இயைந்து ராமபிரான் துந்துபியின் எலும்பு குவியலை தன் கால் கட்டை விரலினால் லேசாக தூக்கி 10 யோசனை தூரத்திற்கு அப்பால் எறிய, ஒரு யோசனை தூரம் என்பது 10 மைல், சுமார் 10 மைல், ஆக 100 மைல் தூரத்துக்கு தூக்கி எறிந்தான் ராமபிரான். அப்படி எறிய இதனை கண்ட சுக்ரீவன் அப்போவும் நம்பிக்கை இல்லாமல், முன்னால் வாலியதை தூக்கி போடும்போது அது உலராமல் இருந்தது, இப்போது உலர்ந்து விட்டது, உலர்ந்து விட்டதனாலே எடை குறைந்து விட்டது. வாலி இப்போது உலர்ந்து போனோம் என்பது இதனை தூக்கி எறிதல் பெரிய சிறப்பல்ல என்று சொல்ல, சரி அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? 7 மராமரங்களை அவன் துளைத்தான் என்ற அந்த செய்தி நினைவுக்கு வர ராமபிரான் ஒரு அம்பை 7 மரங்களின் மேல் எய்ய அது அந்த மரங்களை துளைத்ததோடு 7 உலகங்களையும் துளைத்து சென்று மீண்டு ராமபிரானின் அம்பராத் துணியை அடைந்தது என்பது வரலாறு. இதனால் தான் இப்படித்தான் சுக்ரீவனுக்கு நம்பிக்கை பிறந்தது என்பது. இப்படி எனக்காக ஏதேனும் அருமையான காரியம் செய்ய வேண்டும் என்கின்றேனா என்கிறார் நாயகி. இலங்கையை கலங்கச் செய்த கணையாளியை உடையவன் ஒரு சீதா பிராட்டியின் மீது ஆசை வைத்து பட்ட பாடுகள் தெரியுமே, அப்படி ஏதேனும் எனக்காக பாடுபட வேண்டுகிறேனா என்கிறாள் நாயகி.
இனி இந்த பாடலுக்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். ஏழு மாமரம் துளைபடச் சிலை வளைத்து, பிறரை நம்பச் செய்து காரியம் செய்யக்கூடியவன் அல்லவா அவன், அவனையே நம்பி ஆசையோடு இருக்கிற எனக்கு உதவாமல் போகிறானே. அதாவது சுக்ரீவனுக்கு நம்பிக்கை ஏற்படுவதற்காக இதை செய்தான். ஏழு மாமரம் துளைபட சிலை வளைத்தான். அப்படி பிறரை நம்பச் செய்து காரியம் செய்யக்கூடியவன் அல்லவா அவன், அவனையே நம்பி ஆசையோடு இருக்கிற எனக்கு உதவாமல் போகிறானே. இலங்கையை மலங்குவித்த, இலங்கையை ஒருவர் ஆடையை எழுவர் உரிமை கொண்டாடி கவரும்படியான கலக்கத்தை உண்டாக்கிய ஆழியான் கைகேயினுடைய வரத்தில் அகப்படாதது எம்பெருமான் கையில் இருந்த கணையாழி ஒன்று மட்டுமே போலும். என்ன சொன்னாள் கைகேயி? இந்த அரச போகத்தை துறந்து நீ 14 ஆண்டு காலம் 7-2 ஆண்டின் வா என்று சொன்னார் அல்லவா? அந்த 14 ஆண்டு காலம் செல்ல செல்லும் பொழுது இந்த அரசுரிமை, இந்த செல்வத்தையெல்லாம் துறந்து விட்டு போக வேண்டும் என்று சொன்னாள். அப்பொழுது அந்த அரச போகத்தை துறந்து மரவுரியை தரித்து கொண்ட எம்பெருமான் கையில் இருந்த கணையாழி மட்டும் நினைவில் இல்லை போல் இருந்திருந்தால் அதையும் கழற்றி கிரீடத்தை கழற்றி கொடுத்தது போல் கணையாளியும் கழற்றி கொடுத்திருப்பான். அது மட்டும் எப்படியோ தப்பித்து விட்டது போலும் என்று நயமாக உரைக்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை. ஆழியான் நமக்கு அருளிய அருளோடும் பகல் எல்லை கழிகின்றதால், நமக்கு அவன் பண்ணின அருளோடு கூட அவன் அருளின் பயன் வடிவான வருத்தம் தராத பகல் பொழுதும் கழிந்து விட்டது. அவன் அருள் நீங்கவே பகலும் நீங்கி விடுகின்றது என்று வருத்தப்படுகிறாள். தோழி, நாம் இதற்கு என் செய்தும்? இனி உடல் வலிமையும் உள்ள வலிமையும் அற்ற மகளிர் இருவர் இருந்து ஒருவர் மற்றவரை பார்த்து கொண்டு வருந்துவதுதானோ நடக்கக்கூடியதோ? தோழி, நாம் இதற்கு என் செய்தும்? நாம் இரண்டு பேரும் வருத்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டியதுதானா? துணை இல்லை. எம்பெருமான் உடன் இருந்தானாகில் பகல் கழியும், அக்காலத்திலும் துன்பம் இல்லாமல் இருக்கலாம். சுடர்படு முதுநேரில் ஆள வாழ்கின்ற ஆவியை அடுவதோர் அந்தி வந்தடைகின்றதே. சூரியன் தான் தோன்றிய கடலிலே புகுந்து மறைய துயரை போக்கும் அவனை இழந்து பின்னும் இன்னும் வாழலாம் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்ற உயிர்களை அழிப்பதற்காக ஒப்பற்றதொரு மாலைக்காலம் வந்து தோன்றுகிறது. இருள் வருகின்றது, இரவு வருகின்றது, இந்த இரவு என்னை துன்பப்படுத்துகின்றது என்று புலம்பி தீர்க்கிறாள் பரகால நாயகி. நாயகனை பிரிந்த நாயகி.
மீண்டும் ஒருவர் இந்த பாசுரத்தை அன்வயிக்கலாம். ஏழு மாமரம் துளைபட சிலை வளைத்து இலங்கையை மலங்குவித்த ஆழியான் நமக்கு அருளிய அருளொடும் பகல் எல்லை கழிகின்றதால். தோழி, நாம் இதற்கு என்ன செய்தும் துணையில்லை. சுடர்படு முது நீரில் ஆழ வாழ்கின்ற ஆவியை அடுவது ஓர் அந்தி வந்தடைகின்றதே என்ற இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்கண்ணபுரத்தெம்பெருமான் சௌரிராஜ பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் சிஎம் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.